கொடையை கொண்டு வயிற்றுல கொண்டாந்து இடிக்கிற மாதிரி வராங்க.
தம்பி அப்படித்தான் செய்வேன் அப்படிங்குது.
கொடையை நிப்பாட்டிக்கிட்டு அது என்ன இது? இப்போ நான் பண்ணாத மாதிரி எப்படி பண்ணுவாங்க?
தென்காசி திருக்கோயிலில் காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் சிவனடியார்களை திருவாசகம் முற்று முதல்ல வந்து படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெளியேற்றிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து ஈவோட்ட முறையாக போயிட்டு இருக்காங்க. இங்கே யாருமே வந்து படிக்கக்கூடாது, இத்தனை 27 வருஷமாக படிச்சுட்டு இருந்தக்கூடிய திருக்கூட்டத்தை படிக்கக்கூடாதுன்னு சொல்லி மலையோட வெளியேற்றி கொண்டிருக்கிறார்கள்.
மலையோட வெளியே
இந்த போஸ்ட்
இங்க எடுங்கய்யா, ஆட்கள் வெளியே வருது, எடுங்க வாங்க.
யாரும் என்ன மாதிரி சொன்னாங்க? நானும் ஒரு போஸ்ட்ல இருந்து அது உட்காந்துருக்கேன்.
இதே இந்த ஐயா செஞ்சிருந்தா என்ன இருக்கும்?
25 வருஷத்துக்கு முன்னாடி நான் ரிட்டையர் உட்காந்துருக்கேன்.
பொம்பளை எங்க
நான் அதையும் சொல்லிட்டேன். நானும் இந்த மாதிரி போஸ்ட்ல இருந்தாலும் நம்ம வெளியே வந்திருக்கேன். சும்மா வந்து உட்காரல. நானும் 25 வருஷமா படிச்சுட்டு இருக்கேன். இது வரைக்காச்சும் எத்தனையோ ஈகோ வந்திருக்காங்க, எத்தனையோ பேர் நாங்கள் பார்த்துருக்கோம். பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்திருக்காங்க, பார்த்துருக்கோம்.
ரொம்ப மரியாதை குறைவில்லாம
அவங்கெல்லாம் இந்த மாதிரி வெளியே போகணும்னு ஒரு நாள் சொல்லுங்க. நாங்கள் இந்த மாதிரி பருவத்தில் ஆனால் இருந்து கர்நாடகத்தில் உட்காந்து ஒரு மூலையில் உட்காந்து படிச்சோம். இல்லாட்ட இங்கே உட்காந்து படிக்க சொல்லு. நாங்கள்
சிவனாலயத்திலேயே திருவாசகம் முற்றுமுதலுக்கு படிக்கக்கூடாது என்ற கலியுகத்தினுடைய நிலை.
25 வருஷம் படிச்சுட்டு இன்னைக்கு நீ படிக்கூடாது, வெளியே போ, 12 மணிக்கு நீ வெளியே போயிடணும், 4 மணிக்கு
போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ண போறாளாம்ல, பண்ணட்டும்.
ஆமா, நீ தானே
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி எங்களை எல்லாத்தையும் உள்ள அரெஸ்ட் பண்ணி வைக்க போறாங்க.
ஆமா.
இவ்வளோக்கும் நீங்கள் அனுமதி வாங்கி தானே படிக்கிறீங்க.
லெட்டர் கொடுத்துருக்கியா? லெட்டர் கொடுத்துருக்கோம் நேத்து.
இங்கே படிக்க போகிறோன்னு லெட்ரு கொடுத்துருக்கீங்க. ஆனால் அதை அனுமதிச்சு தான் அவங்க படிக்க விட்ருக்காங்க. ஆனால் இப்போ திடீர்னு வெளியே போங்கங்கிறாங்க.
ஆமா, வெளியே போங்கன்னு சொல்றாங்க.
வெளியே போ, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க.
முடிச்சிட்டு வெளியில போயிடணுமா? 4:30 மணிக்கு வரக்கூடாது. தங்க மாப்பிள்ள.
நீ போய் கம்ப்ளைண்ட்
அந்த ஈஓ அம்மா வந்து இங்கே ஏதாவது பேசுனாங்களா? மரியாதையாக பேசுனாங்களா?
தரக்குறவா பேசி மதிப்பு இல்லாம பேசுறாங்க ஐயா. ஒரு குருவா இருக்கோம்.
ம்
ஐயா அவரை ஒரு வயசுக்காவது மரியாதை நான் சொன்னேன்.
வயசுக்காவது மரியாதை கொடுக்காண்டாமா? ஒரு 75 வயசு மனுஷன் ஒரு குருவா இருந்து எங்களுக்கு நடத்துதவரு.
எங்க குரு அவர் எங்களுக்கு தெய்வம் மாதிரி.
அவர் தெய்வம் மாதிரி
அவரை மரியாதை இல்லாம அவமானமா பேசி கொடையை கொண்டு அடிக்க வருது.
மதிப்பு இல்லாம பேசிடுது. மதிப்பு இல்லாம என்ன கோயில விவோ உட்காந்துக்கிட்டு
கொடையை கொண்டு வயித்துல குத்தி அவமானமா பேசுது.
வெளியே வெளியே போ.
அவர் எங்களுக்கு குரு,
கொடைய கொண்டு வயித்துல குத்த வந்துட்டாயா? கொடைய கொண்டு வயித்துல குத்த வந்துருக்கா.
அவர் எங்களுடைய குரு.
ஆ
அவரை நாங்க தெய்வமா
இதை நாங்க என்ன செய்வோம்?
ம்.
நினைக்கோம்.
நாங்க இதை குலக்குற்றமா பண்ணிட்டுமா?
அவரை போய் அவமரியாதையா பேசி அவரை எங்களை அடிக்க வருது.
எங்க குருவே வயித்துல குத்தி வெளியே அனுப்புது.
மரியாதை இல்லாம எங்க குருவை பேசலாம்.
ஆமா, வெளியே போ, உங்களை எல்லாத்தையும் போலீஸ்ல பிடிச்சு கொடுப்பேன்.
ஐயான்னு சொன்னா சொல்லுக்கு நாங்கள் மறு சொல்ல மாட்டோம். அந்த போலீஸ்
பொதுமக்களை வச்சு கோயிலா, கோயில வச்சு பொதுமக்களா? பொதுமக்கள் இல்லைன்னா எல்லாரும் வெளியே போய் சொல்லிட்டா யார் சாமி கும்பிட உள்ள வர முடியும்?
20 வருஷமா நாங்க எந்த ஒரு துரும்பு எடுத்தது கிடையாது.
யார் சாமி கும்பிட உள்ள வர முடியும்? இந்த அம்மா மட்டும் உட்காந்து கும்பிட்டுக்கிறோமா?
யார் செய்த சிவனடியார தாக்குதாங்க.
பொதுமக்களை வச்சுதானே ஐயா கோயில்.
உங்களை யார் உள்ள விட்டா?
பொதுமக்களை கும்பிடறதுக்கு தாண்டி தெய்வமே உருவாக்கி வச்சிருக்காங்க.
உங்க வெளியே போங்க, உங்களை போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்போம்.
சிவனடியார தாக்குதாங்க.
அதனால
நாங்க செய்யாத தப்புக்கு யார் செய்த தப்புக்கும்
இந்த கோயிலை கட்டினவரு எல்லாரும் காலுக்கு அடியிலே இருக்காரு. எல்லாரும் வந்து இந்த கோயிலை கும்பிட வரணும். அந்த கோயிலை கும்பிட வரவங்களுக்கு நான் பாதம் அவங்க பாதம் படிக்கிறோம்னு கோயில காலுக்கு
சிவனடியார பூரா வெளியே
ஐயா பதவி
அடியில இருக்காரு. இந்த அம்மா நேற்று பதவிக்கு வந்துட்டு இப்படி பேசுவோம். இந்த கோயிலை கட்டினவரு பாதம் எல்லாரும் பாதத்துக்கு அடியில இருக்காரு அம்மா சன்னதியில. இந்த சாமி கும்பிட வரவங்க எல்லாரும் காலுக்கு அடியில நான் அப்படின்னு. ஏன்னா இந்த கோயிலை அப்படி கும்பிட வரணுங்கிறதுக்காண்டி அவர் இப்படி சொல்லியிருக்காரு. இந்த அம்மா வெளியே போங்கன்னு கேட்க நேரத்தை பதவிக்கு வந்துட்டு.
மதவீரர் இருந்தா எல்லாரும்.
இந்த அம்மாக்கு அப்படி என்ன கலெக்டர் பதவி எனக்கு தெரியல.
நேத்து இவ்வளவுக்கும் படிக்கிறதுக்கு நேத்து லெட்டர் கொடுத்துட்டு தான் படிக்கிறோம்.
நாங்க எங்கனாலும் போவோம் ரெடியா. எங்களை வெளியே போய் சொல்லுது பார்ப்போம்.
ஆமா.
பராக்கிரம பாண்டியர் எல்லாரும் காலுக்கடியில இருக்காரு. இந்த கோயில கும்பிட வரவங்களுக்கு அடிமை இல்லை.
அது அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சே தானே.
அப்ப அந்த அம்மாவுக்கு அது என்ன தெரிஞ்சிருக்கு?
அவ்வளவு பெரிய பெரிய கோயிலை கட்டினவனே
அவ என்ன கோயிலுக்கு அந்த அம்மா பதவிக்கு வந்தது?
எல்லாருடைய காலுக்கு அடியில கிடக்காரு.
பராக்கிரம பாண்டியர் இந்த யார் எல்லாருடைய காலுக்கு அடியில நான் கட்டின கோயிலை கும்பிட வரட்டும்னு.
நீ ஜெயிப்பால அவன் காலுக்கு அடியில வந்து கிடக்காருன்னு சொல்றாரு. இவங்க என்னன்னா நேற்று வந்து உட்காந்துக்கிட்டு இந்த பாடுபடுத்தினீ என்ன அர்த்தம் அது?